காங்கிரஸ் குடும்பத்துல வந்து ஒரு ஆளா இல்லைங்கன்னா அந்த குடும்பத்தோட தீவிர விஸ்வாசி, வெறித்தனமான விஸ்வாசின்னு சொல்லணும். பண்டித நேரு அவரோட போட்டோ இருக்கு, எங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. இந்திரா காந்தி அவர்கள் பாரத பிரதமர் ஆகிறதுக்கு முன்னா வந்திருக்காங்க, பிரதமராகவும் வந்திருக்காங்க. அதுக்கு பிறகு ஒரு 29-30 வயசு உள்ள எனக்கு வந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க ஒரு வாய்ப்பு கொடுத்தது ராஜீவ் காந்தி. அவரு கொலை செய்யப்பட போது, பயங்கரவாதிகளால கொலை செய்யப்பட போது பட்ட போது நான் தான் கூட இருந்தேன். அன்னைக்கு நைட்டு பூரா நான் வந்து அந்த அவர் பாடியை விட்டு நான் இந்த பக்கம் அந்த பக்கம் நகரல. அதனால அந்த குடும்பத்தோட தீவிர விசுவாசி என்ன வந்து வாய்ப்பு அந்த அம்மா காங்கிரஸ் கொடுத்தாங்க. அதுக்கு வந்து நான் என் நன்றியை நான் பதிவு பண்ணிக்கிறேன். அடுத்தது அதே மாதிரி நானும் அந்த அளவுக்கு நான் உழைச்சிருக்கேன். 8 வருஷம் எம்பியா இல்லை. எங்க தாயாருக்கு வந்து பிரெயின் டியூமர். அப்போ நான் தான் இங்கே தான் இருந்தாங்க இந்த வீட்டில். இப்போ டெல்லிக்கும் சென்னைக்கும் டெல்லிக்கும் சென்னைக்கும் அலைஞ்சு நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். அம்மா என்னை கூப்பிட்டு சொல்கிறாங்க, எங்கள் மாமியாரும் என் கணவரும் வந்து சுற்றுப்புற சூழலில் ரொம்ப முக்கியமாக நினச்சாங்க. என் கணவர் தான் வந்து இந்த சட்டத்தையே நிறைவேற்றினாரு. அதை வந்து எக்காரணத்து கொண்டு நீ விட்டு கொடுக்க கூடாது. அப்படி இருக்கும்போது திரு ராகுல் காந்தி அவர்களும் இதில் வந்து பெரிய ஒரு ஆர்வம் காட்டினாரு. இப்படியே சொல்லிட்டு வந்தவர் 17ஆம் தேதி நவம்பர் நான் வந்து ஹைதராபாத்ல இருக்கிறேன். அப்போ ஃபோன் பண்ணி உடனே டெல்லிக்கு வந்து மோடியை வந்து இதில் அட்டாக் பண்ணணும்னு அஜய் மாக்கன் சொல்றார். அப்போ வந்து நான் சொல்கிறேன், எதுக்குங்க நான் அமைச்சராக இருக்கேன், இது கவர்மெண்ட் வியூவாக ஆகிடக்கூடாது. நான் வந்து இல்லை இல்லை நீ சொல்லணும்னு சொல்கிறாங்க. ஓகே, ஒரு கவர்னன்ஸில் அட்டாக் பண்ணுங்களேன், ஒரு லேடிக்காக எதுக்கு சொல்கிறீங்க? இல்லை, இது ஹை கமாண்டோட வியூ, தலைமைக்கு வந்து லாயலாக இருக்கணும், அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை செய்யணுன்றதுனால எனக்கு பிடிக்கலனாலும் நான் அதை செஞ்சேன். 20th December prime minister என்னை கூப்பிட்டு அனுப்புறாரு. அவர் சொல்றாரு, இல்லை காங்கிரஸ் பிரசிடென்ட் வந்து உன்னை ராஜினாமா பண்ண சொல்றாங்க, இல்லை she wants you for party work. நான் வந்து ஏ ஓகே சார் அப்படி I do it, when sir அப்படின்னு. Now now நான் அங்கேயே எழுதி கொடுத்துட்டேன். நீங்க சும்மா சர்ச்சையை உண்டாக்குறீங்களே தவிர நான் என்ன பண்ணேன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களே. நீங்க அப்படி சொன்னாதானே நான் பதில் சொல்ல முடியும். ஒண்ணுமே இல்லை தானே உண்மை. தம்பி வாசன் வந்து கட்சியை பிளந்துட்டு போகும்போது அன்னைக்கு தான் எனக்கு கால் வருது முத நாள், நீ வாசனோட போய், அவரும் ட்ரஸ்டி நானும் ட்ரஸ்டி, அப்ப நாங்க தான் காங்கிரஸ்ன்னு சொல்லிக்கலாம். நான் போகலைங்க எங்கேயும், நான் இங்கே தான் இருக்கேன். அது வேற இது வேற.
அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அம்மாவுக்கு லெட்டர் எழுதுறேன். இப்போதான் என் நினப்பு வந்துச்சா கட்சிக்கு அப்படின்னு இந்த லெட்டர் போகுது. என்னை பார்க்கவும் மாட்டேங்கிறாங்க, என்னை சந்திக்கவும் மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் வந்து இப்போ நான் அதை அவங்க உண்மையிலேயே விசாரணை பண்ணிட்டு இருந்தா அதுக்கு வந்து ஒத்துழைக்கணும்னு நினைக்கிறேன். அதனால அதை டீட்டெயில்ஸை நான் சொல்ல விரும்பல. எல்லா குற்றச்சாட்டும் ஆதாரமற்றது, நான் தெளிவாக இருக்கேன். ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எந்த என்கொயரியும் நடக்கிற மாதிரி தெரியல. என்கிட்டயும் அவங்க எதுவும் வரல. வந்தால் நான் வரவேற்கிறேன். அப்படியே எல்லாத்தையும் எடுத்து வெளியே சொல்லணும்னு காத்துட்டு இருக்கேன். அதை இவங்களே பெருசுப்படுத்தி அசிங்கப்படுத்திக்கிட்டாங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. அரசியல் கட்சியில இல்லைன்னா செத்துருவோமா? எத்தனையோ இருக்கு. நான் எழுதுறேன், நான் படிக்கிறேன், நான் எத்தனையோ இருக்கு, என் குடும்பத்தோட இருக்கிறேன். எத்தனை 30 வருஷமா இல்லாத வாய்ப்புகள் எல்லாம் இப்ப பண்ண முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா. இதுல
நான் இந்த துக்கத்துல இருந்து மீளலைங்க. என் ஃபியூச்சர் என்னன்னு நான் முடிவு பண்ணல. ஆனா நான் எந்த கட்சியிலையும் சேரல. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன நல்லா தான் நடத்தினார்.
Okay okay.
அதுக்கு மேல நான் எதுவும் சொல்ல விரும்பல. அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கஷ்டமான தருணத்துல வந்து தமிழ்நாடு காங்கிரஸுக்கு வந்து குரல் கொடுக்கறதுக்கு ஒரு திறமையான தலைவராக அவர் இருப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன். நான் நம்பினது என் தலைவர்.
தலைவர் அங்க டெல்லி தான் சார்.
அவங்க வந்து என்னை கை விட்டுட்டாங்க. மற்றவங்க பேசினா பேசட்டும், அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?